வணக்கம், நம்ம பிளம்பர் சேலம் JP. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் இருக்கிற PRC shorwoom செவ்வாப்பேட்டையில் இருக்குது. அதனுடைய ஃபிட்டிங்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. பாருங்கள், இருக்கிற எல்லா மாடலுமே வாஷ் பேஷன்லேருந்து கண்ணாடி, ஜாக்குவார் கம்பெனி ஃபிட்டிங்ஸு இருக்கிறது எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம்.
சரி போட்டோம், தக்காளி குழம்பு போதும்.
யாராவது பாருங்கள், உங்களுக்கு மாடல் எது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து பார்த்து விருப்பமாக தான் வாங்கிக்கோங்க.
நிறைய கண்ட
எல்லா மாடல் எல்லா ஃபிட்டிங்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா wash basin, closet, wall mount, western, இண்டியன்லேருந்து பார்த்திங்கன்னா வால் மிக்சரில், ஷவர் பேனலு, அதேமாதிரி ஜிப்ராடு, கிளாசெட்டு, கன்சல்டிங் டேங்கில் வரது, அப்புறமேட்டு ப்ரெஷர் மோட்ரு, இன்னும் அடுத்தது கிச்சன் வந்து ஸ்மார்ட் கிச்சன் இதுக்கு அந்த இதுக்கு சிங்க்கு வரது, அப்புறம் இப்படி இருக்கிற வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது.
ஆ ம் ம் ம்
வந்து ஒரு டைம் சும்மா இந்த பக்கம் சேலம் மாவட்டத்தில் இருக்கிறவங்க அந்த பக்கம் யாராவது இருந்துச்சுன்னா சும்மா விசிட் பண்ணி பாருங்கள். ஃபிட்டிங்ஸ் இருந்தால் வாங்க. நம்ம இன்ஜினியர் அக்கௌண்ட்டில் வாங்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வாங்குறதும், இந்த ஷோரூமில் தான் நம்ம வாங்குகிறோம்.
ம்.
எல்லாமே ஜாக்குவார் இது ஃபிட்டிங்ஸ் பண்ணுறது தான். ஸோ அதனால் வந்து ஒரு சும்மா ஒரு விலாக் இது எடுத்து போட்டிருக்கோம். இது வந்து ப்ரெஷர் மோட்ரு. இப்போ நீங்கள் CPVC pipe போட்டிருக்கிறீங்க, தண்ணி ப்ரெஷர் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இப்போ ப்ரெஷர் மோட்டரை நீங்கள் வந்து வச்சுக்கிட்டா தண்ணி ஃபோர்ஸ் கொஞ்சம் நல்லா கிடைக்கும்.
சரி.
அதுக்காக இது பண்ணிடலாம். எல்லா மாடலுன்னு இருக்குது.
ஏழுமலை என்ன பண்ணுறான்?
பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி என்னென்னா பார்த்துலாம் இது பண்ணுங்க. அட்வான்ஸ் மாடல்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் வால்மவுண்ட் கிளாசெட்டு வந்து 8000த்துலேருந்து 35,000 வரலையும் இருக்குது உங்களுக்கு வால்மவுண்ட் கிளாசெட்டு.
ஆ ஆ
அப்புறம் ஒன் பீஸ் செட்டுமே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாக்குவார் இருக்குது, எஸ்கோலையும் இருக்குது. இது சேம் வந்து ஒரே பிராண்டு தான். இருந்தாலும் ஜாக்குவார் கொஞ்சம் ரேட் அதிகமாக வரும், எஸ்கோவில் அதை விட கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். அது உங்களுக்கு அந்த பார்க்கும்போதே அந்த இது என்ன ஏதுன்ட்டு உங்களுக்கு ஒரு அனலைஸ் வந்து அது தெரிஞ்சிடும்.
ம்
அது ஃபுல்லாகவே பாருங்கள், இது தெரியும்.
ம்
வால் மிக்சர் வந்து ஸ்டார்டிங்கில் 4500லேருந்து ஹை லெவல் வந்து பார்த்திங்கன்னா 7500 வரலையும் இருக்குது.
ஆ.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜிப்ரரில் உங்களுக்கு கன்சல்டிங் டேங்கில் இதில் வரும் உங்களுக்கு கிளாசெட்டு, வால் மவுண்ட் இதெல்லாம்.
சரி சாமி, என்னன்னு சொல்கிற? இவன் சக்தி தான் இப்போ இந்த அளவு போச்சு.
இது ஆங்கிள், இது ஹீட்ரு இது உங்களுக்கு ஃபிட் பண்ணுறதுக்கு ஹீட்ருக்கு 12 லிட்டருன்னு நினைக்கிறேன், சரியாக எனக்கு தெரியல.
ஒரு தேங்காய் எண்ணெய் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை எடுத்துக்க. த த த தலை போட்டுக்கலாம்.
ஷவர் டூமிலேருந்து இது வந்து பார்த்திங்கன்னா சிங்க் டேப்பு, மிரர் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.
ஆ. தேங்காய் எண்ணெய் சுருக்கு போட்டு.
உங்களுக்கு இது வந்து ஒரு பில்டிங்க்கு கொட்டேஷன் எடுத்தது லிஸ்ட்டு, என்னென்ன ஃபிட்டிங்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி கொட்டேஷன் எடுத்தது, அதனுடைய லிஸ்ட்டு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது.
ஆ ம்
இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பைப்பு வேணும், என்னென்ன வேணும் அப்படிங்கிற லிஸ்ட்டு இப்படி தான் எழுதி நாங்கள் கடைக்கு அனுப்பி விட்டுட்டோம்னா அவங்க வந்து ஃபிட்டிங்ஸ் பார்த்து ரெடி பண்ணி விட்ருவாங்க.
ம்
இது ஒரு wall mount closet, sorry western closet ஒன்று ஃபிட் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி இருந்த பழைய கிளாசெட்டை எடுத்துகிட்டு மறுபடி இந்த கிளாசெட் நல்லா இல்லைன்னு சொல்லிவிட்டு மறுபடி வெஸ்டர்ன் கிளாசெட் ஒன்று ஃபிட் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சது.
ஆ.
இந்த கிளாசெட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு டோட்டலாக இது கீழே துணி சுற்றுறது பைப் வந்து லூஸாக இருக்குது. அதுக்கு வந்து ஒரு ஒயிட் சிமெண்ட் வச்சு போட்டு விட்டு, ஒயிட் சிமெண்ட்டு தான் நம்மளுக்கு கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி இருக்கும். போட்டு விட்டு ரெடி பண்ணி விட்டு ஃபிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அது தண்ணி வரது எடுக்கலை, ஏன்னா பின்னாடி ஒயிட் சிமெண்ட் வச்சதுனால ஈரமாக இருந்துச்சுன்னா அது கரைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கிளாசெட்டு ஃபிட் பண்ணுற வரலையும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. பார்த்தீங்களா உங்களுக்கு இது பண்ணி வச்சுருக்கோம். டோட்டலாக முதல்ல இருக்கிறதெல்லாம் எடுத்துல ரெடி பண்ணி வச்சுட்டு மார்க் பண்ணி வச்சுட்டு எப்பயும் போல் தான் ஓட்டை போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
ஏசப்பா எங்கே போயிட்டாரு?
ஏசப்பா மட்டும் போயிட்டாரு. டிவி பார்க்குறேன்.